அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா யன்ஹாகுமுல்லாஹு அனில் லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்-தீனி வ லம் யுக்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும் அன் தபர்ரூஹும் வ துக்ஸிது இலைஹிம் இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன். وقال نبينا محمد صلى الله عليه وسلم حب الوطن من الإيمان، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا سيدي يا رسول الله خذ بيدي கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ரசூலல்லாஹ். வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்ல நபி கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாஞ்சிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய இஸ்லாமிய முகமனை ஆரம்பமாக தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான பெருமக்களே, ஒரு கடினமான காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் இந்த நாட்டில் இருப்பது என்பது இல்லாமல் ஆகிவிடுமோ, நம்முடைய இருப்பு இங்கு இல்லாமல் ஆக்கப்படுமோ என்ற ஒரு அச்ச உணர்வோடு, மனக்கலக்கத்தோடு இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மோசமான காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்திய நாட்டிற்கும் இஸ்லாத்திற்கும் உள்ள தொடர்பு என்பது இன்று நேற்று ஏற்பட்டதல்ல. சில பேர் சொல்வார்கள், இந்தியாவில் இஸ்லாம் வந்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திற்கு பின்னால். அரசியல் ரீதியாக வரலாற்று ரீதியாக சொல்லுவார்கள், கிபி எழுநூற்றி பதினொன்றில் முஹம்மது இப்னு காசிம் அஸ்-சகஃபி சிந்து பகுதிக்கு வந்தார், அதன் பின் தான் இஸ்லாம் பரவியது என்று சொல்லுவார்கள். அது அரசியல். ஆனால் அதற்கும் முன்பாக இந்தியாவில் இஸ்லாத்தை தழுவிய ஒரு மன்னர் இருக்கிறார், சேரமான் பெருமாள். கேரளாவைச் சேர்ந்த அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அற்புதமான முஅஜிஸா அதன் மூலமாக நிலவை இரண்டாக பிளந்ததை கண்டு, ஏன் இரவு நிலவு இரண்டாக பிளந்து திரும்ப ஒட்டியது, என்ன காரணம் என்பதை அறிவதற்காக அங்கே கேரளாவிலே வியாபாரம் செய்வதற்காக வந்த அரபு நாட்டு மக்களிடத்தில் விஷயத்தை வினவி அதன் பின் தெளிவு பெற்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக சென்று சந்தித்து அல்லது சந்திப்பதற்காக செல்லும் போது இஸ்லாத்தை ஏற்றவர்களாக தாஜுத்தீன் என்ற பெயரை தனக்கு சூட்டிக்கொண்டு முஸ்லிமாக மாறி இந்தியாவிற்கு திரும்பக்கூடிய நிலையில் ஒமன் நாட்டில் சலாலா என்ற இடத்தில் மரணம் அடைந்து இன்றும் அவருடைய கபர்ஸ்தான் அங்க இருக்கு. அவருடைய மக்பரா எங்க இருக்கு? சலாலால இருக்கு. இப்ப அதன் மூலமாக மட்டுமல்ல, நிறைய மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இன்றும் பாத்தீங்கன்னா கேரளாவிலிருந்து கடற்கரை பகுதிகள், தமிழ்நாட்டில் கீழக்கரை, காயல்பட்டினம் பகுதியெல்லாம் வந்து அரப் செட்டில்மெண்ட்ஸ் இருக்கு. அரபு நாட்டிலிருந்து இஸ்லாம் வருவதற்கு முன்பாக வியாபாரம் செய்வதற்காக வந்தார்கள். அதன் பின்னால் இங்கு வந்து செட்டிலான மக்கள், இங்கு வந்து அப்படியே செட்டிலானவங்க இங்கு இருக்கக்கூடிய மக்களோடு திருமண உறவை ஏற்படுத்தி கொண்டு இன்று மக்களோடு மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இது இன்னைக்கு நேற்று ஏற்பட்டதல்ல. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இந்தியாவில் தான் இஸ்லாம் தோன்றியது. இஸ்லாம் தோன்றியது நம்ம வந்து ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாக மட்டுமல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்பட்டது இந்த மண்ணில் தான். சொர்க்கத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் இறக்கி வைத்தார் அல்லவா? அது எங்க இறங்குனாங்க? இந்தியாவில். இந்தியான்ற நாடு அன்னைக்கு கிடையாது. அன்று இந்த இடத்திற்கு பெயர் குமரி கண்டம். அந்த குமரி கண்டத்தில் கடல் கிடையாது, அனைத்தும் நிலப்பரப்பு தான். இன்று நம்ம இலங்கை என்று சொல்லப்படக்கூடிய ஸ்ரீலங்காவில தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கினார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறங்கிய அந்த மலைக்கு இன்றும் ஆடம் ஸ்பீக் என்று பெயர். ஆதம் மலை இலங்கையில உள்ளது, யாழ்ப்பாணத்திற்கு பக்கத்துல ஆடம் ஸ்பீக் இருக்கு இல்லையா? அப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தது இந்த இடம். அவர்களுக்கும் இலங்கைக்கும் ராமேஸ்வரத்துக்கும் பெரிய தூரம்லாம் இல்லை, கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான். நீங்க வந்து தனுஷ்கோடியில போயிட்டு நின்னீங்கன்னா உங்க போனு ஸ்ரீலங்கா டவரை காட்டும், welcome to ஸ்ரீலங்கான்னு காட்டும். அப்பதான் எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறோம் என்பதை சொல்வது புரிவதற்காக சொல்கிறேன். அப்ப ஸ்ரீலங்காவும் இந்தியா ஒன்னா இருந்துச்சு, கடல் இல்ல. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் ஏற்பட்ட வெள்ள பிரளயத்திற்கு பின்னால் தான் நிலங்கள் எல்லாம் தனித்தனியாக பிரிந்து கடல் பகுதிகள் உருவாகின. அதற்கு முன்னால் கடல் பகுதிகள் இந்த அளவுக்கு இல்லை. இன்னைக்கு எழுபத்தி ஒரு சதவீதம் கடல் பகுதி, அதற்கு முன்னால் இந்த அளவுக்கு கடல் பகுதி கிடையாது. ஆக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தது இந்த மண்ணில் தான். அவருடைய மகன்களான ஹாபில், காபில் அவருடைய அடக்கஸ்தலம் இன்றும் ராமேஸ்வரத்தில் உள்ளது. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டு மகன்கள், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய அந்த இரண்டு பேர், அவர்கள் வாழ்ந்தது இந்த மண், அவர்களுடைய அடக்கஸ்தலம் இன்னைக்கு ராமேஸ்வரத்தில் இருக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இன்னொரு மகன் ஷீத் அலைஹிஸ்ஸலாம்.
அல்லாஹ் ஏற்பாடு எப்படி பண்ணி வச்சிருக்கான் தெரியுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இரட்டை குழந்தைகளாக தான் பிறக்கும். அல்லாஹ் அப்படி வச்சிருந்தான், ஒரு ஆண் ஒரு பெண், ஒரு ஆண் ஒரு பெண். ஆனால் ஷீத் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் ஒற்றை பிள்ளையாக பிறந்தவர்கள். அந்த ஷீத் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததி தான் நாம் அனைவரும். ஷீத் அலைஹிஸ்ஸலாமுடைய பேரனுக்கு பிறந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததி தான் நம்ம இன்னைக்கு எல்லாம் பரவி இருக்கும். அப்ப ஷீத், இந்த ஷீத் தான் சேதுவாக மாறி இருக்கு. இன்னைக்கு ராமநாதபுரம் பகுதியில சேதுன்னு சொல்லுவாங்க, சேது மன்னர்கள். இந்த ஷீத் தான் சேதுவா மாறுச்சு. ஆக தமிழ்நாடு என்பது, இன்னும் சொல்ல போனால் இந்த இந்திய நாடு என்பது இஸ்லாம் உருவான இடம். இதற்கு பின்னால் ஷரீஅத் வந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்னாடி மக்கள் எல்லாம் இங்கு வந்தார்கள். நாம் அனைவருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நாம் எல்லாம் அரபு நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்கள் அல்ல. இன்று இந்தியாவில் வாழக்கூடிய தொன்னூற்றி ஐந்து சதவீத முஸ்லிம்கள் யாரும் அரபு நாட்டிலிருந்து வந்தவர்கள் அல்ல, இந்த நாட்டில் பூர்வீகமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். என்ன தெரியுமா? சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இஸ்லாத்தின் பால் ஈர்க்கப்பட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அது எல்லாத்துக்கும் பொருந்தும். பெரும்பாலும் எங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டா எங்க ஊர்ல அப்படித்தான். என்னுடைய மூதாதையர்கள் எல்லாம் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வேறு ஒரு சமுதாயத்தில் இருந்தவர்கள். இஸ்லாத்தின் பால் ஈர்க்கப்பட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்ப இந்த மண் என்பது நம்முடைய மண், நம்முடைய மூதாதையர்கள் காலம் காலமாக வாழ்ந்த மண். நம்முடைய சொத்து, நம்முடைய உறைவிடம், நம்முடைய எல்லா விஷயங்களும் இருக்கக்கூடிய மண் இந்த இந்திய மண். இஸ்லாமியர்கள் இந்தியாவிற்காக வேண்டி ஆற்றிய பணிகள் எத்தனையோ சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னைக்கு இந்தியான்ற ஒரு நாடை உருவாக்கியவர்கள் இஸ்லாமியர்கள். பல நாடுகள், பல ராஜாங்கங்களாக, பல சமஸ்தானாக பிரிந்ததை ஒன்று திரட்டி ஒரே நாடாக ஆக்கியவர்கள் இஸ்லாமியர்கள். ஆனா இன்னைக்கு துரதிருஷ்டவசமா அந்த இஸ்லாமியர்களுக்கு சரியான அங்கீகாரமோ அல்லது அதற்கான கண்ணியமோ கொடுக்கப்படுவது மட்டும் படாதது மட்டுமல்ல, இன்றைக்கு அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆங்கிலேயர்கள் இங்க கொள்ளையடிக்கிறதுக்காக வந்தான், உண்மை அதுதான். இங்கிருந்து ஒவ்வொன்றையும் கொள்ளையடித்துக் கொண்டு போய் தேம்ஸ் நதியில் கொட்டினான். அப்படிதான் வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார்கள். எல்லாத்தையும் கொண்டு போய் அங்க கொட்டினவன் அவர்களை சொல்லும் போது ஆங்கிலேயர்கள் வருகை என்று எழுதுவார்கள். நம்முடைய வரலாற்று பாட புத்தகங்கள் கூட திரிவு இருக்கு. வரலாற்று பாட புத்தகத்தை எப்படி இருக்கும்? ஆங்கிலேயர்கள் வருகை, இந்த நாட்டை கொள்ளையடித்தவனுக்கு எப்படி போடுவாங்க? வருகையா, கம்மிங் ஆஃப் யூரோப்பியன்ஸ். ஆனால் அதே நேரத்திலே இஸ்லாமிய மன்னர்கள் இங்கு வாழ்ந்த வந்து வாழ்ந்தவர்கள் யாரும் தன்னுடைய நாட்டிற்கு திரும்ப போகவே இல்லை. இன்னைக்கு முகலாய சாம்ராஜ்யத்தை சொல்றாங்களே, பாபர் அல்லது ஷாஜஹான், ஜஹாங்கீர் போன்றவர்கள் எல்லாம் இங்கே வாழ்ந்து இங்கே மறைந்தவர்கள். அவருடைய மக்பரா எல்லாம் இந்தியாவில தான் இருக்கு. யாருமே தன்னுடைய பூர்வீகமான பாரசீகத்திற்கு போகவே இல்லை.
அவர்கள் என்ன செஞ்சாங்க? பாரசீகத்திலிருந்து வந்தாங்க, இந்த நாட்டை தன்னுடைய நாட்டாக நாடாக மாற்றிக்கொண்டார்கள். இந்த நாட்டிற்காக வேண்டி எல்லாவற்றையும் ஒப்படைத்தார்கள், எல்லா சேவைகளையும் செய்தார்கள். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய எல்லா சட்ட திட்டங்களுக்கும் காரணகர்த்தா யார் என்று சொன்னால் முஸ்லிம் மன்னர்களாக இருப்பார்கள். நம்ம இன்னைக்கு பார்க்கிற அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சிஸ்டம், நில அளவையிலிருந்து நீர் பாசனத்திலிருந்து ஒவ்வொன்றிற்கும் அதற்கு காரணம் யார் என்று சொன்னால் ஒரு முஸ்லிம் மன்னராக இருப்பார். அலாவுதீன் கில்ஜி, அதற்கு பின்னால் ஷெர்ஷா சூரி. ஷெர்ஷா சூரி எல்லாம் ஃபாதர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் என்று சொல்வார்கள். அதற்கு பின்னால் ஜஹாங்கீர், ஷாஜஹான் போன்ற மன்னர்கள். இப்படி இந்தியாவிற்காக வேண்டி தன்னுடைய முழு அர்ப்பணிப்பையும் செய்தவர்கள் இஸ்லாமியர்கள். ஆனால் இன்னைக்கு என்ன பேரு? இஸ்லாமியர்கள் இந்த நாட்டினுடைய பிரஜைகளா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வந்து நிக்குது. இஸ்லாமிய நாடுகள்ல ஒரு மாற்று மத சகோதரர்களை எப்படி நடத்த வேண்டும் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு பிரதேசம், அந்த பிரதேசத்துல சிறுபான்மையினர், அதாவது நல்லா கவனிக்கணும், மாற்று மதத்தை சார்ந்தவர்கள், அது கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், யூதர்களாக இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்கள் வந்தால் அவர்களை எப்படி நடத்த வேண்டும் அல்லாஹ் குர்ஆன்ல அருமையா சொல்றான். லா யன்ஹாகுமுல்லாஹு அனில் லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீனி வலம் யுக்ரிஜூக்கும். உங்களோடு போரிடாமல், உங்களோடு சண்டை போடாமல் உங்களை அண்டி வந்தவர்களுக்கு என்ன செய்யணும் தெரியுமா? அந்தபர்ரூஹும், அவர்களுக்கு நீ நன்மை செய்ய வேண்டும். வ துக்ஸிது இலைஹிம், அவர்களிடத்தில் நீதமாக நடத்த நடக்க வேண்டும். எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, நீதம் வேண்டும். சொல்லிக் கொடுத்தது இஸ்லாம். பெரிய சம்பவம் ஒண்ணு இருக்கு. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு காலத்துல அவங்க கலீஃபாவாக இருக்கிறார்கள். ஷுரைஹ் அவர்கள் தான் நீதிபதியாக இருக்கிறார்கள். ஒரு கேஸ் வருது, என்ன தெரியுமா? அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் ஒரு யூதனிடத்தில் ஒரு விஷயத்தை கடன் வாங்கினாங்க, ஒரு போர்க்கருவியை கடன் வாங்கினார்கள், கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. மிக சுருக்கமாக சொல்கிறேன். அந்த இடத்துல ஒரு கலீஃபா குற்றவாளி கூண்டில் வந்து நிற்கிறார். சாட்சி எதுவுமே இல்லை. அந்த யூதன் தெளிவாக சொல்கிறான், என்னிடத்தில் இவர் கடன் வாங்கினார், கொடுக்கவில்லை என்று. ஷுரை என்ன தெரியுமா செஞ்சாங்க? கலீஃபாவுக்கு எதிராக தீர்ப்பு சொன்னார்கள். சொல்லும்போது சொன்னாங்க, அவர்கள் நம்மை அண்டி வந்தவர்கள், அவர்களுக்கு நாம் நீதம் செலுத்த வேண்டும், யாராக இருந்தாலும் சரி. இப்படி வாழ சொன்னது இஸ்லாம். மாற்று மத சகோதரர்களை யாரையும் துன்புறுத்தக் கூடாது என்று சொன்னது இஸ்லாம். இன்னைக்கு நீங்க பாக்குறீங்க, சவுதி அரேபியாவாக இருக்கலாம், அல்லது துபாயாக இருக்கலாம், கத்தரா இருக்கலாம், ஓமனா இருக்கலாம், எத்தனை மாற்று மத சகோதரர்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் அல்லாமல் லட்சக்கணக்கான மக்கள் வேலை செய்கிறார்கள். யாராவது ஒருத்தராவது துன்புறுத்தப்பட்டதாக, அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி துன்புறுத்தப்பட்டதாக செய்தி வந்து நீங்க பார்த்திருக்கீங்களா? இஸ்லாம் அதை வேணான்னு சொல்லுது. லா இக்ராஹ ஃபித்தீன், யாரையும் வற்புறுத்தி இஸ்லாத்தை சொல்ல வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களாக விருப்பப்பட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் சரி, அதல்லாமல் யாரையும் வற்புறுத்தி துன்புறுத்தி நீ அல்லாஹ் அக்பர் சொல்லு, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லு அப்படின்னு சொல்ல சொல்லுது இஸ்லாம். ஆக அப்படிப்பட்ட உயரிய நற்பண்புகளை போதிக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். அந்த நற்பண்புகளை கடைபிடிக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள். ஆனால் அந்த இஸ்லாமியர்களுக்கு இன்று சொல்லனா துன்பமும் எல்லா விதத்திலும் பிரச்சனைகள் வருகிறது என்று சொன்னால் நாம் சாதாரணமாக இருக்க முடியாது. இறைவனத்தில் துவா செய்வோம், அது நம்முடைய கடமை. இறைவன் நம்மை பாதுகாப்பான். ஆட்டுக்காரங்க இந்த நாட்டுடைய மண்ணின் மைந்தர்கள், எங்கிருந்தோ வரல, காலங்காலமாக இந்த மண்ணில் பிறந்து வாழக்கூடியவர்கள். எங்களுடைய மரணம் என்பது இந்த மண்ணில் தான் இருக்க வேண்டும். எங்களுடைய கபர் இந்திய நாட்டிற்காக வேண்டி ஒவ்வொரு மூச்சும் பேச்சும் இந்திய நாட்டிற்காக உழைத்தவர்கள் நாங்கள். இந்தியாவை தவிர வேறு நாடை நாங்கள் சிந்தித்து பார்த்ததில்லை. இந்த தாய் திரு நாட்டை விட்டு எங்களை விட்டு எங்களை விரட்டக்கூடிய அதிகாரம் யாருக்கும் கிடையாது என்பதை தெளிவாக உரக்க சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹு தஆலா எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் சிக்கல்களிலிருந்தும் இஸ்லாமிய சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் எல்லா விதமான எதச்சதிகாரத்திலிருந்தும் எல்லா விதமான அடக்குமுறைகளிலிருந்தும் இஸ்லாமிய சமுதாயத்தை பாதுகாத்து அல்லாஹு தஆலா இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எந்த விதமான சிக்கல்களும் இல்லாமல் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நலமான நிம்மதியான வாழ்வை தந்திரள்ள வேண்டும். வல்ல அல்லாஹு தஆலா நாம் கடைசி வரை இஸ்லாமிய மார்க்கத்தில் உறுதியாக இருந்து நம்முடைய ஈமானிய வெளிப்பாடுடன் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹு தஆலா நம்மை எல்லா விதத்திலும் மேம்படுத்துவதற்கு போதுமானவன், எல்லா விதத்திலும் மேம்படுத்த வேண்டும் என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.